ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம வந்து ஒரு குட்டி vlog தாங்க பார்க்க போகிறோம். நேற்று எங்கள் கிராமத்துக்கு போயிட்டு ஒரு ட்ரெஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருந்தது. அதை கொடுத்துட்டு ரிட்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ளவங்க மட்டும் ப்ளவுஸ் தைக்க சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளவுஸை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நான் காமிக்க போகிறேன். யார் யார் என்னென்ன ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா, இல்லை லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா, இல்லை வித்தவுட் லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களா, அதை பற்றி தான் இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட வந்து காமிக்க போகிறேன். அந்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே காமிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என் மேலே கொஞ்சம் வந்து சந்தேகமாக தான் இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊரில் இருக்கும் போது அவங்க கேட்குற டயத்துக்கு நான் கரெக்டாகவே கொடுத்துருவேன், ஓகேங்களா. இப்போ நைட்டு கொடுத்தா கூட நாளைக்கு காலையில் 5 மணிக்கே வேணும்னு சொல்லி கேட்டால் கூட உடனே அர்ஜென்ட்டாக எப்போ கேட்டாலும் உடனே உடனே கொடுத்துருவேன். ஆனால் அர்ஜென்ட் ப்ளவுஸுக்கு நான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு வாங்கவே மாட்டேன், ஓகேங்களா. அந்த ஊரில் ஒவ்வொரு கஸ்டமருமே 10 வருஷம், 16 வருஷம், 15 வருஷம் இந்த மாதிரி ரெகுலர் கஸ்டமர் தான். அதனால யாருக்கிட்டையுமே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கேட்கவே மாட்டேன். இப்போ மதியானம் ஒரு 12 மணிக்கு கொடுக்குறாங்க, 2 மணிக்கே வேணும் அப்படின்னு கேட்டாலும் கூட உடனே உடனே நான் தச்சு கொடுத்துருவேன். அதனால அவங்களுக்கு வந்து என் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையே இருந்தது. எப்போ ப்ளவுஸ் கொடுத்தாலும் சரி தீபா கடை கொடுத்தா கரெக்டாக தச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவங்க என் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவு கடந்த நம்பிக்கையே வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிற டயத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு வரும்பொழுது அவங்களுமே எங்கள் ஸ்ட்ரீட்ல உள்ளவங்கெல்லாம் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதோட எங்கள் வீட்டில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோமா. இங்கே வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷம் முடிய போகுதுன்னு ஒரு 2 மாதம் வந்தால் 2 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. அப்போ அங்கே கொடுத்த துணியெல்லாம் நான் வந்து ரிட்டன் தைக்காமல் கொடுக்க முடியாது. சரி தச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணி எல்லாத்தையுமே நான் வந்து பேக்கிங் பண்ணி இங்கே வந்து நான் கொண்டுட்டு வந்துட்டேன். இங்கே வந்து தைக்கலான்னு பார்த்தா அந்த துணியை வந்து சுத்தமாக என்னால் தொடவே முடியலை. உள்ளூர் கஸ்டமர், ஆன்லைன் கஸ்டமர், இப்படி இந்த மாதிரி உள்ளூர் கஸ்டமருக்காக தொடர்ந்து தைக்கிறனால அந்த கிராமத்தில் கொடுத்த ப்ளவுஸ் வந்து சுத்தமாக என்னால் தொடவும் முடியல, தைக்கவும் முடியல. அது பாட்டில் பெண்டிங்காகவே ஓரமாகவே இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமருக்குமே பார்த்தீங்கன்னா 6 மாதம், 1 வருஷம், 1.5 வருஷம், ஒரு கஸ்டமருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வருஷமே ஆயிருச்சு. அதனால அந்த கஸ்டமர் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என் மேலே நம்பிக்கையே இல்லாமல் போயிருச்சு. இப்போ ப்ளவுஸ் கொடுக்கும்போது கூட என் மேலே கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து நம்பிக்கையே இல்லை, ஓகேங்களா. அப்புறம் அந்த அப்போ ஊரை விட்டு வர்றப்ப கொடுத்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே ஒரு சில கஸ்டமருக்கு கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துட்டேன். 1-2 கஸ்டமருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் டயத்துல தான் தச்சு கொண்டுட்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் நேற்று போயிருந்தனால என்னோட கஸ்டமர்னா எல்லா கஸ்டமரும் கிடையாது, எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ளவங்கள்ட்ட மட்டும் நான் வந்து கேட்ட போது சரி ஓகேங்க்கா, நீங்கள் இந்த டைம் கன்ஃபார்மாக நீங்கள் தச்சு கொண்டுட்டு வருவீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ப்ளவுஸ்லாம் தர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கன்ஃபார்மாக நீங்கள் வாங்கிக்கோங்க, ஒரே வாரத்தில் நீங்கள் வாங்கிக்கோங்க. புதன்கிழமை சிவன் ராத்திரி வருது அப்படின்னா திங்கக்கிழமையே நான் கொண்டுட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லவும் நான் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு வாக்கு கொடுத்தனால அவங்களுமே என் மேலே நம்பிக்கை வச்சு இப்போ ப்ளவுஸ்லாம் தைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஆர்டர்ஸ் வந்து கையை விட்டு போகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஓகேங்களா? அவங்க கேட்குற டயத்துக்கு கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக யாருக்கா இருந்தாலுமே மன உளைச்சல் வந்துடும். அதனால நம்மக்கிட்ட தைக்கவே கொடுக்க மாட்டாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு என்னென்ன ப்ளவுஸ் இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கேருந்து இன்ச்சு டேப்பை எடுக்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன். அதனால எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து தச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு மட்டும் தப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து நான் டேப்பு கேட்டு வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டு பென்னு வேற வேணுமா, ஒரு கடையில் வந்து ஒரு நோட்டு பென்னு மட்டும் வாங்கிக்கிட்டேன். இது வந்து 40 ரூபாய் வந்துச்சு. அப்புறம் அளவுகள்லாம் நம்மளுக்கு எழுதுறதுக்கு வேணும்னு சொல்லி இது மட்டும் நான் வந்து வாங்கிக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து லைனிங், இந்த காட்டன் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா லைனிங் போட்டு தைக்கணும். ஓகேங்களா? இந்த இது லைனிங் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து என்கிட்ட இல்லை, நீயே எடுத்து போட்டு தச்சுரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அளவு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள அளவே அப்படியே தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த ப்ளவுஸில் கப் பார்த்தீங்கன்னா ஊசியான கப் தான். ஓகேங்களா? என்னோட கிராமத்து கஸ்டமர் போடக்கூடிய கப்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கஸ்டமருக்கு மட்டும்தான் நான் வந்து ஊசியான கப் வந்து தப்பேன். மீதி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உருண்டையான கப்பு, நார்மல் கப் வந்து தப்பேன். ஓகேங்களா? ஒரு 200 கஸ்டமர்ல இந்த ஒரே ஒரு கஸ்டமருக்கு மட்டும்தான் ஊசியான கப் வந்து நான் தப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டைம் இருந்தது அப்படின்னா வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேமிலியில் இருக்கவங்க வந்து தைக்கிறது கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ பார்த்தீங்கன்னா இதில் வந்து வித்து ப்ளவுஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃப்ராக் தைக்கணும். அடுத்து ஒரு சேரீ வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஃப்ராக்குக்கு வந்து லைனிங் வந்து ரேசன் சேரீ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயை வந்து கட் பண்ணி உள்ளே வந்து லைனிங்காக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாவடையில் வந்து கீழே வந்து பாவடைக்கு மட்டும்தான் வரும். இதில் வந்து லாங் ஃப்ராக் வந்து தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலே பாடிக்கு மட்டும் இந்த சேம் கலர்ல துணி எடுத்து நீங்க தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மாடெல்லாம் நீங்க எப்படி தப்பீங்களோ அது மாதிரி தச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா 8th standard வந்து படிக்கிறாங்க. அளவெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸ் வந்து அதிலே இருக்கு. நான் வந்து சேரீயை வந்து அளந்து பார்த்துட்டேன். சேரீக்கும் வித்து ப்ளவுஸுக்கும் கரெக்டாக இருக்கு. டிசைன் வந்து எதுவுமே வேணாங்க்கா, நார்மலாக ரவுண்டு கழுத்து வச்சுட்டு எல்போ ஸ்லீவ் வச்சு தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த ரோப்பு எதுவுமே வேணாம், எனக்கு வந்து இந்த ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா இறக்கமாக வச்சு தச்சிருங்க, எனக்கு வந்து ஏறி ஏறிக்கிறது அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால அவங்களுக்கு வந்து பாடியிலேருந்து நேரடியான அளவு மட்டும் எடுத்து நோட்டில் வந்து எழுதிக்கிட்டேன். லைனிங் வந்து நம்ம போட்டு நீங்கள் எடுத்து போட்டு தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டினால பார்த்தீங்கன்னா நடக்க முடியாது, எந்திரிக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. படுத்திருப்பாங்க, உட்காந்தே இருப்பாங்க. ரெஸ்ட் ரூம் போகணும்னா கூட யாராவது துணை இருந்தால் மட்டும்தான் அவங்களால ரெஸ்ட் ரூம் கூட போக முடியும். அதனால இந்த ஒரு பாட்டிக்கு மட்டும் நான் வந்து ஃப்ரீயாகவே ப்ளவுஸ் தச்சு தரேன். துணி வந்து என்கிட்ட காட்டன் கிளாத் இருக்கா, அதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் தச்சு தரேன் அப்படின்னு சொல்லவும் அளவு ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. நான் வந்து அடுத்த வாரம் வந்து அந்த பாட்டியை வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து நான் காமிக்கிறேன். அடுத்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நைட்டி வந்து பிடிச்சி தைக்கணும், எல்லாமே ஃபுல்லாக வந்து தையல் போடணும். ஓகேங்களா? ஹைட் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது இது துவைச்சாலுமே மடித்து தைச்சாலுமே கூட துவைச்ச உடனே ஏறிக்கிறோம். ஓகேங்களா? வச்சு பார்த்தப்போ தான் அவங்களுக்கு நைட்டியோட ஹைட்டு வந்து கரெக்டாகவே இருந்தது. மற்ற அந்த கையை பிடிச்சி தைக்கிறது, உடம்பு பிடிச்சி தைக்கிறது ஃபுல்லாகவே நம்ம வந்து தையல் போடணும் இந்த நைட்டியில். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு. அப்புறம் அந்த டாப் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாப் வந்து கொடுத்துருக்காங்க ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு. இந்த ரெண்டு டாப்புமே பார்த்தீங்கன்னா வேற ஒரு டெய்லர்கிட்ட வந்து தைக்க கொடுத்துருக்காங்க. அது வந்து சரியாக தைக்காதனால இதை வந்து பிரிச்சுட்டு நீங்கள் வந்து தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த சேரீக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக ரவுண்டு கழுத்து வச்சு லைனிங் போட்டு ப்ளவுஸ் தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு சேரீக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா டிசைனாக தச்சிருங்க, டிசைன் ப்ளவுஸ் வேணும், பின்னாடி பார்த்தீங்கன்னா ரோப் வச்சு தச்சிருங்க அப்படின்னு சொல்லி டிசைன் வந்து கேட்டிருக்காங்க. இனிமேல் தான் உங்களுக்கு வந்து டிசைன்லாம் நான் கொஞ்சம் வந்து அனுப்பணும். ஓகேங்களா? ஒரு 20-30 டிசைன் வந்து நான் அனுப்பிச்சி விட்ருவேன். அதில் இருந்தால் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அதை ரிட்டன் வந்து எனக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா காப்பர் கலர்ல இந்த டார்க் க்ரீன் கலர்ல மயில் வந்திருக்கு. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர்ல தான் இருக்கும். இந்த டபுள் கலரை யூஸ் பண்ணி ஒரு டிசைன் ப்ளவுஸ் வந்து தைக்கணும். இது எல்லாமே ஒரு கஸ்டமருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமருக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அளவு வந்து கொஞ்சம் சரியில்லை. ஓகேங்களா?
உங்களுடைய அளவுப்படி நீங்கள் எப்படி தப்பீங்களோ தச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா துணி வந்து நீங்களே எடுத்து தச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டிப்டாப் துணி பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து 200 ரூபாயோ 220 ரூபாயோ வரும். ஓகேங்களா? அந்த இது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 2 கலர் வந்து கேட்டிருக்காங்க. பிளாக் கலரும் மெரூன் கலரும் கேட்டிருக்காங்க. 2 துணி நீயாவே எடுத்துட்டு ப்ளவுஸ் தச்சு கொண்டுட்டாப்ப நான் மொத்தமாக வந்து பணத்தை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அளவு ப்ளவுஸ் வந்து என்கிட்ட போட்டு காமிச்சாங்க. கழுத்து இந்த ஷோல்டர் கழுத்து பார்த்தீங்கன்னா அப்படி கீழே கலண்டு கலண்டு வந்துச்சு. ஃப்ரண்ட் நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இறக்கி இருந்துச்சு. அப்புறம் அந்த ஓப்பன் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து நிறையாவே இருந்துச்சு. அதனால எல்லாமே சரி பண்ணி தச்சிருங்க, கை வந்து இறக்கி வச்சு தச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் நோட்டில் வந்து எழுதி வச்சிருக்கேன். அடுத்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அளவு ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டாக நச்சுன்னு இருக்கு. இந்த சேரீல பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் இருக்கு. இது வந்து லைனிங் போட்டு நீங்கள் தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா 2 நார்மல் ப்ளவுஸு பாருங்க. மொத்தம் வந்து 3 ப்ளவுஸ் வந்து தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் வந்து இப்போ 300 ரூபாய் மட்டும் கொடுத்துருக்காங்க. மீதி தைச்சதுக்கு அப்புறம் கணக்கு பண்ணி நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததா பார்த்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமருக்கு அவங்களே லைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பாருங்க, இந்த மாதிரி கிளாத்து இது இவங்க வந்து எல்போ ஸ்லீவ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கிளாத் வந்து பத்தாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த துணிக்கு மேய்ச்சாவே இந்த ஜாஸ்மின் கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையுமே கலந்து யூஸ் பண்ணி ஒரு பிளவுஸ் வந்து தச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து லைனிங் துணி அளவு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா டிசைன் எதுவுமே வேணாம், நார்மலாக ரவுண்டு நெக்கை யூஸ் பண்ணி நீங்கள் தச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 3 ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது 3 ப்ளவுஸ் இருக்கு. அளவு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கு. இதில் உள்ள அளவுப்படியே தச்சுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சேரீ வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வித்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே சேம் கலர்லேயே கோடு கோடாக போட்டு இருந்துச்சு. அதனால இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்டர் கலர்ல ஜாஸ்மின் கிளாத் எடுத்துட்டு எனக்கு இந்த ஒரு சேரீக்கு மட்டும் நல்லா டிசைனாக தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதனால இந்த ப்ளவுஸ் தான் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து எங்கள் ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்க 1-2 கஸ்டமர் மட்டும் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எப்போ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் திங்கக்கிழமை.
இன்னும் வந்து 8 நாள் 9 நாளில் கொண்டுட்டு போய் தச்சு நம்ம கரெக்டாக கொடுத்தோம்னா தான் அடுத்தடுத்த டைம் தீபாக்கா கரெக்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த டைம் வந்து வேற யாருக்கிட்டையும் கொடுக்காம என்கிட்டே தைக்கிறதுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகே, thank you friends. என்னோட இந்த குட்டி விளாக்கை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.